gamechanger திரைப்படத்தின் மீது ராம்சரண் ரசிகர்கள் அதிக நம்பிக்கை வைத்துள்ளார்கள். நடிகர் ராம்சரணும் கூட தான். அதனால்தான் முதலில் கொடுத்த தேதிகள் முரண்பட்டாலும், அதிக நாட்கள் மொத்தமாக மீண்டும் ஒதுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலும், பட்ஜெட் அதிகரித்தாலும், படப்பிடிப்பு நாட்கள் அதிகரித்தாலும் ஷங்கருக்கு ஆதரவாக இருந்து வருகிறார் ராம்சரண். RRR படத்திற்கு பிறகு தனது அடுத்த படமான gamechanger படத்திற்கு உலகளவில் நல்ல வரவேற்பை பெறும் என்று ராம்சரண் நம்புகிறார். இதன் மூலம் பல கோடிகளை ராம்சரண் இழந்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. RRR படத்தின் மூலம் சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்ற ராம்சரண் அடுத்ததாக gamechanger படத்தில் நடிக்க தொடங்கினார். இது கிட்டத்தட்ட 3 வருடங்களாக படப்பிடிப்பில் உள்ளது. எப்போது வெளியாகும் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அது இந்த ஆண்டு அக்டோபரில் இருக்கலாம் என தில் ராஜுவின் மகள் சமீபத்தில் தெரிவித்துள்ளார். இந்த படத்துக்காக முதலில் பங்கு வாங்க விரும்பினார் ராம்சரண். இந்த படத்துக்கு ராம்சரணுக்கு 40 கோடி ரூபாய்க்கு ஊதியம் கொடுத்துள்ளனர். தயாரிப்பாளர் தில் ராஜு ஒரு திட்டத்தை முன்வைத்தார். ஒரு தயாரிப்பாளராக அவரும் ஹீரோவும் இயக்குனரும் வணிகத்திலிருந்து தலா 33% பங்குகளை எடுக்க விரும்பினர். இந்த வணிகத்தில் தியேட்டர், டிஜிட்டல், சேட்டிலைட் மற்றும் பிற அனைத்து உரிமைகளும் அடங்கும். இப்படி செய்து ஷங்கருக்கும் ஹீரோ ராம்சரணுக்கும் உடனடியாக சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த பணத்தை படத்தில் முதலீடு செய்யலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் படப்பிடிப்பு தள்ளி போனதால் பட்ஜெட் அதிகரித்து கொண்டே வந்தது. 250 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான இந்த திட்டம் 400 கோடியை எட்டியுள்ளதாக தெரிகிறது. இந்த ஒப்பந்தத்தில் ராம்சரண் தனது தரப்பில் தயாரிப்பாளரிடம் சம்மதிக்க முடிவு செய்துள்ளார். இந்த தொகையை தான் முதலில் நினைத்த ஷேர் போல் இல்லாமல் சம்பளமாக எடுத்துக்கொள்வதாக கூறியுள்ளார். 90 கோடி சம்பளமாக வாங்குகிறார் சரண். இதே பங்கை எடுத்திருந்தால் கண்டிப்பாக 15 முதல் 20 கோடி ரூபாய் வரை கூடுதல் லாபம் கிடைத்திருக்கும் என்கிறார்கள். இருப்பினும் பட்ஜெட் அதிகரிப்பு மற்றும் முதலீட்டு வட்டியை கருத்தில் கொண்டு இந்த முடிவு தயாரிப்பாளருக்கு நல்லது என கூறப்படுகிறது. இந்த வகை ஒப்பந்தம் மீண்டும் எழுதப்பட்டுள்ளது. இதனால் தில் ராஜு மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்ததாக கூறப்படுகிறது. gamechanger படத்தில் ராம் சரண் அப்பா மகனாக இரட்டை வேடத்தில் நடிக்கிறார். குறிப்பாக அப்பா பாத்திரத்தில் இருந்து கதை காட்டப்பட்டுள்ளது. பிளாஷ்பேக்கில் வரும் அப்பாவின் காட்சி பார்வையாளர்களுக்கு பிடிக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. கதாபாத்திரத்தின் கெட்டப்பும் நடிப்பும் புதுமையாக இருக்கும் என்று தெரிகிறது. இந்த கதாபாத்திரத்திற்காக சரண் தேசிய விருது பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த நிலையிலேயே இந்த கேரக்டரை வடிவமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்பாவாக வரும் ராம் சரண் கேரக்டருக்கு அப்பண்ணா என்று பெயர் வைத்துள்ளதாக தெரிகிறது. கிராமப்புறங்களில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு காணப்பட்ட பஞ்சக்கட்டுகளுடன் இந்த பாத்திரம் காணப்படுகிறது. அப்பா ராம் சரண் ஜோடியாக அஞ்சலி நடிக்கிறார். மகனின் கேரக்டர் பெயர் ராம் நந்தன். அவர் எப்படி IAS அதிகாரி ஆகிறார், சட்டத்திற்குள் தன் தந்தையின் அநீதிக்கு எப்படி பழிவாங்கினார், ஒரு அரசியல்வாதியாக தனது தந்தை மக்களுக்கு செய்ய நினைத்ததை எப்படி செய்தார், சட்டத்தில் உள்ள ஓட்டைகள் சாமானியனை எப்படி பாதிக்கிறது, சட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் படத்தில் காண்பிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அப்பாவின் லட்சியத்தை எப்படி முழுமையாக நிறைவேற்றுகிறார், அநியாயத்திற்கு பழி வாங்குகிறார் என்ற கச்சிதமான பழிவாங்கும் கதையுடன் இந்த படம் செல்லும் என தெரிகிறது. gamechanger திரைப்படம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு டிசம்பர் 25ஆம் தேதி வெளியாக உள்ளது. நீண்ட வார இறுதி என்பதால் பெரிய ஓபனிங் கிடைக்கும் என்று தில்ராஜு மகிழ்ச்சியில் உள்ளார். பிரபாஸின் சலார் படமும் கிறிஸ்துமஸ் விடுமுறையை கச்சிதமாக பணமாக்கியது. இப்போது அதே பாதையில் கேம் சேஞ்சரும் வருகிறது. இப்படத்தில் ராம் சரண் தேர்தல் அதிகாரியாக நடிக்கிறார். சரண் கதாபாத்திரத்தின் பெயர் ராம் நந்தன். ராம் சரணின் பெயருக்கு ஏற்ற கேரக்டருக்கு பெயரிடப்பட்டது. ஆந்திர மாநிலத்தின் தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்ட IAS அதிகாரி ராம் நந்தன் கொண்டு வந்த புரட்சிகரமான மாற்றங்களை அடிப்படையாக கொண்டு இந்த படம் உருவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து உப்பென புகழ் புச்சி பாபு சனா இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறார். RC 16 வேலை தலைப்பு. ஜான்வி கபூர் கதாநாயகி. இசை AR Rahman. Sports டிராமாவாக உருவாகும் இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. ஆனால் இந்த படத்திற்காக சரண் 125 கோடி ரூபாய் சம்பளம் வாங்க போகிறாராம். இது உண்மையாக இருந்தால் தெலுங்கில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராக சரண் இருப்பார்.